வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வெஜ் பிரியாணி தான். அதுக்கு என்னென்ன தேவைப்படுதுனாக்கா, நான் என்னென்ன காய் எடுத்துனாக்கா கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் என்ன சோயா பீன்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். அடுப்பத்தை வச்சு குக்கரை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி, வதங்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணிக்க நீள வாக்கில் அதையும் அதில் போட்டு வதக்கியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி ரெண்டு போட்டுக்கிறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிறேன். ஒரு பிடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க காயை கேரட் பீன்ஸையும் அதில் சேர்த்து நல்லா வதக்குறேன். அது நல்லா வதங்கின பிறகு ஒரு கப் வந்துட்டு சோயா பீன்ஸ் வந்து நான் தண்ணி வந்துட்டு நல்லா காய வச்சு அதில் வந்துட்டு வேக வச்சு, அதாவது ரொம்ப வேக வைக்காமல் தண்ணியை வந்துட்டு வேக தண்ணியை சூடு பண்ணி மீல் மேக்கரை வந்துட்டு அதில் ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்துருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இதோட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலா, இல்லை நீங்கள் கடையில் வாங்குறது கூட வச்சுக்கலாம். நான் ரெண்டுமே சேர்த்து போட்டுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நல்லா போட்டு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி நல்லா வந்துட்டு கிண்டிக்கலாம். கிண்ண பிறகு இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிறேன். எலுமிச்சம்பழம் இருந்தால் எலுமிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். நான் தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா ஒன்றா போட்டு கிண்டிடலாம். நான் இன்றைக்கி செய்கிறது வந்துட்டு எப்படின்னாக்கா ரேஷன் அரிசியில் தான் செய்கிறேன். புழுங்கல் அரிசியில், நல்ல அரிசியில் செய்யலை. அப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்துட்டு ஒரு சொம்பு தண்ணி தண்ணி நான் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் ரெண்டு சொம்பு தண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா காய்கறி வேகிறதுக்கும் இந்த மீல் மேக்கர் வேகிறதுக்கும் வேணும். அதே மாதிரி ரேஷன் அரிசிக்கு வந்துட்டு சாப்பாடு பொல பொலன்னு இருக்கிறத விட கொஞ்சம் குழஞ்சா மாதிரி இருந்தால் பிரியாணிக்கெலாம் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் குழஞ்சா மாதிரியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ரெண்டு சொம்பு தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா கலக்கி விட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் நம்ம. நல்லா கொதி வந்த பிறகு அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்துட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே நான் வந்துட்டு நல்லா அரிசியை ஒரு நாலுக்கு அஞ்சு டைம் நல்லா கழுவி ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கிறேன். பார்க்குறது பாருங்கள், அப்படியே கடை அரிசி மாதிரியே இருக்குது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இதை நம்ம வந்துட்டு ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அரிசி, அதை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு என்னன்னாக்கா கொஞ்சம் கிண்டி விட்டுறணும், கீழே அடி பிடிக்காத அளவுக்கு. நான் நல்லா சேர்த்து கிண்டி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி விட்டாச்சு. கொதிச்சு வரையில குக்கர் போட்டு மூடிக்கலாம். இப்போ மூடி போட்டு இப்போ மூடி போட்டு மூடிக்கிட்டு விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டு முடிச்சதும் விசில் வந்துட்டு ஒரு மூணு விசில் வர மாதிரி வச்சுப்போம். ஏன்னா சாதம் கொஞ்சம் குழஞ்சாதான் ரேஷன் அரிசிக்கு நல்லாயிருக்கும். அதனால் வச்சுக்கலாம். அதுக்கு இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் சீவி ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை வந்துட்டு சும்மா மெல்லிசாக வந்துட்டு நம்மளோட நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் வேணால் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அன்றைக்கி குறுக்க கோடு போட்டு கூட கட் பண்ணிக்கலாம். குறுக்கு வெட்டி நான் குறுக்கு வெட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை அடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெயிலே இல்லை ஃபேன் காற்றுலேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா காய வச்சு வச்சுட்டோம்னாக்கா, அடுப்பை பற்ற வச்சு ஒரு அடை சட்டியை வச்சு எண்ணெய் காய வச்சு எண்ணெய் காய அதை பொரிச்சு எடுத்துட்டோம்னாக்கா, பொரிச்சு எடுத்த பிறகு கொஞ்சோண்டு உப்புத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா குலுக்கி விட்டு அதை அப்படியே வச்சிங்கனாக்கா சைடிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிரியாணி சாதம், அரிசி பருப்பு சாதம், தக்காளி சாதம் ரேஷன் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குக்கர் வந்து விசில் அடிச்சிச்சு. இதான் ஃபஸ்ட்டு விசில் அடிக்குது. இது மொத்தம் மூணு விசில்னால் இது ரெண்டாவது விசில் இப்போ அடிக்க போகுது. ரெண்டு விசில், மூணாவது விசில் அடிச்சு நான் வந்துட்டு அடுப்பை வந்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஏற இறங்கின பிறகு வந்து நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சாப்பாடு எப்படி வெந்திருக்குதுன்ட்டு.
சரிங்களா? இடையில நான் தயிர் பச்சடியுமே செஞ்சுட்டேன். வெங்காயம் ரெண்டு எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி தயிரை வந்து தண்ணி சேர்க்காம தயிரை உருளை வெங்காயத்தை போட்டு லைட்டாக உப்பு போட்டு ரெண்டு கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டு கேரட்டு தான் கேரட் கூட சீவி போட்டுக்கலாம் நீங்கள். நான் கேரட் இல்லைங்கனால இதை மட்டுமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெயை வச்சு பொரிச்சாச்சு. உருளைக்கிழங்கு எப்படி பொரியுது பாருங்கள். நல்லா பொன்னிறமாக மாறணும். மாறின பிறகு அந்த எடுத்து நல்லா எண்ணெய் இல்லாமல் எடுத்து ஒரு பாக்ஸில் நான் வந்துட்டு ஒரு சில்வர் டப்பாவில் எடுத்து வச்சிடுறேன். வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு பொரித்து எடுத்து ஒன்றா ஒன்றா போட்டு கலக்கி எடுத்துட்டோம்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு பிரியாணிக்கு இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். நல்ல அரிசியை விட ரேஷன் அரிசியில் பிரியாணி ரொம்ப சூப்பராகவே வரும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ எனக்கு தெரிஞ்சு சூப்பராகவே வந்திருக்கும் தான் தோணுது. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. நம்ம கடை அரிசி நல்ல அரிசியில் கூட இந்தளவுக்கு டேஸ்ட் கிடைக்காதுங்க. ரேஷன் அரிசியில் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசின்னு யாரும் நினச்சிட்டு அப்படி பண்ணாதீங்க. ரேஷன் அரிசியில் சாப்பாடு சூப்பராக இருக்கும். பாருங்கள் பொன்னிறமாக பொரிச்செடுத்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்துருந்துச்சுன்னா சொல்லலாம். கடையில் வாங்குற உருளைக்கிழங்கு சிப்ஸை விட நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்பவே ஆரோக்கியமானது, குழந்தைங்களுக்கு நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு கலந்து மூணு சேர்த்து குலுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். தயிர் பச்சடியும் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இதுதான். நாங்கள் இதான் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? வாங்க சாப்பிட போகலாம்.
କାଇଁ କୋଉଠି କସୁରି ଖେଲୁ?
பாருங்கள், தயிர் பச்சடி, ரேஷன் அரிசி பிரியாணி, உருளைக்கிழங்கு சிப்ஸ், கொஞ்சம் உப்பு. இது வந்து என் பையன் பிளேட்டுக்கு வச்சுருக்கிறது.
ହଁ, ହେଇଠି ଥା, ହେଇଠି ଥା, ମୁଁ ଯାଉଛି।
சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ହେଇଠି ଥା।
ஓகே பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.